ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க, எப்படி இருக்கிறீங்க? நாங்க நல்லா இருக்கோம். நாங்க நல்லா இருக்கோம்னு சொல்லும்போது எங்க அக்கா இங்கே தான் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்குங்க.
ரெடிமேட் ரெடிமேடா சாலுகள் எல்லாம் கொண்டு வச்சுக்கிறாங்க. இந்த பையன் எப்போ போன தூக்கிட்டு வருவேன்னு தெரியாதுன்னு சாலுகள் எல்லாம் அடுக்கடியில கொண்டு வச்சுக்கிறாங்களா, இல்ல எதுக்காக வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல.
அப்புறம் சரி இருக்கட்டும்.
ம்,
ஆஹ் என்னமோ நினைச்சேனே, நான் மறந்துட்டேன். கொஞ்சம் ஏன் இப்படி மண்டைய உயரமா வச்சிருக்கீங்க?
அப்படி வச்சிருக்கிறேம்மா. அப்படி காலுக்கு அது பண்ணிட்டாக்க கரெக்டா லெவலுக்கு வந்துருது இல்ல.
Right right. நம்ம வீட்டுல இன்னைக்கு காலையில என்ன சமையல்னு பாத்தீங்கன்னா
ம், பால் காமி, அப்பதானே தெரியும்.
நான் சொல்றேங்க.
ம், இருமா, நான் அந்த இதை ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். வாஷிங் மிஷினை. அது வேற கிரு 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 கிருன்னு சவுண்ட் கேக்குது.
ஆமா, காலையில மண்டையில கொண்டையோட இருக்கும்போது வர்றாருமா.
ம் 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 ஓ சாமி, முடியல, சொல்லு சொல்லு.
ஆஹ் சரி, நம்ம முடியலடா சாமி. நேத்து லைவுக்கு போயிட்டு அப்படியே இருந்தனால அப்படியே இருந்தேன். சாயந்தரம் தான் குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டோம், அதனால அப்படியே போட்டுட்டோம். ஓகேங்களா? அதே ட்ரெஸ்ஸுன்னு அதே தெரியாது தெரி இல்ல, பக்கத்துல நிக்கிறவங்களுக்கு நாராம இருக்க நாங்க அடிக்கடி செண்டு வேற அடிச்சுக்கிறோம்.
சரி சரி சரி, நம்ம குளிச்சு நாலு நாளாச்சுன்னு அவங்களுக்கு தெரியவா போகுது? ஏன்னா எங்க தெரியாது தெரியாது.
செண்டு இல்லைன்னா எங்க மாதிரி பொழப்பெல்லாம் நாரி போயிரும் பொழப்பு.
ம், ஆமா ஆமா.
நாளைக்கு கருவாட்டு குழம்புங்க.
ம், எடுத்துக்கிட்டு வா.
அப்படியே எடுத்துக்கிட்டு பாக்குறீங்களா? கருவாடு வேண்டாம், அசைவம் சாப்பிடுறோம்.
நான் ஆனா ஒண்ணுங்க, என்னன்னு அதை காமிக்கிறேன் பாருங்க. போங்க. ஆ, போ.
என்னத்த இந்த கருவாட்டு குழம்பு.
இந்த இல்ல என்னென்னு நீயே சொல்லு.
இது என்ன குழம்பா தொக்காக்கா அப்படின்னு கேட்க, என்ன கரேர்னு இருக்கு.
அப்பா, கருவாட்டு தொக்கு. கருவாட்டு பொதுவாகவே கருவாட்டு குழம்பு கருப்பா தான் இருக்கு தெரியுமா உனக்கு?
அப்படியா?
ஆமா, நீ வந்து மிளகா பொடி போட்ட அல்ல, மிளகா பொடி போட்டா.
இல்ல, நல்லா சிகப்பு கலர். காஷ்மீர் மிளகா பொடி போடுறவங்களா இருந்தா கொஞ்சம் சிகப்பு கலர்ல இருக்கும். நான் வீட்டு பொடி மிளகா பொடி, நம்ம அரைச்ச மிளகா பொடி, நாங்க இங்கே அரைச்சா அயல் கூட்டத்துல அரைச்சதை போய் இவர் வாங்கிட்டு வந்தாரு பாத்தீங்களா, வெறும் மிளகா பொடி. அந்த பொடி தான் அது இந்த கலர்ல தான் இருக்கு.
ம், இது என்னது?
ஆஹ் கருவாட்டு குழம்பு. இது பீட்ரூட் பொரியல்.
இதத்தான் பத்தி தான் நான் சொல்ல வந்தேன். பீட்ரூட் பொரியல் முன்னாடிலாம் பீட்ரூட் பொரியல் எங்க அம்மாலாம் நாங்க சின்ன பிள்ளைல இருக்கும்போது பண்ணுவாங்க. இத்து தண்டி இத்து தண்டியா இருக்கும், எடுத்து எடுத்து கடிச்சுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
நறுக்கி நறுக்கி வச்சா கொஞ்சம் பாக்குறதுக்கு இது சீவி வச்சனால ஒரு மாதிரி இருக்கா.
ம்,
இவங்களுக்கு வந்து துண்டு துண்டா நறுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஏங்க ரெண்டும் ஒண்ணுதான். சீவுறதுக்கு போட்டு பலம் கொடுத்து இப்படி சீவணும். அதுக்கு சரி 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 சின்ன சின்னதா பீட்ரூட் நறுக்குவாங்க, கஷ்டம்.
ஆஹ் அதுல அப்படி இல்லை, அது ரெண்டு வேளை கொஞ்சம் வேக லேட் ஆகும்.
சின்ன சின்னதா நறுக்கி போட்டாக்க அதை எடுத்து கடிச்சுக்கிட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
இது சீக்கிரமா வெந்துடும். ரெண்டாவது அது ஒரே சீவுல முடிஞ்சிரும். அது கஷ்டம் கஷ்டமா லெவல் பார்த்து நறுக்கணும். சரி விடுங்க, நறுக்கிதே வேணும்னா நாளைக்கு உட்காந்து நறுக்குங்க, பொரிச்சு தரேன்.
சரிம்மா சரிம்மா. ஏமா எனக்கு வேண்டாம்மா, எனக்கு நீ சீச்சையை கொடுத்துருமா போதும்.
சரி சரியா போச்சுங்க.
ம், ஆனா அந்த மாதிரிதான் எங்க அம்மா எல்லாம் பண்ணுவாங்க.
பீட்ரூட்
எங்க அம்மா வந்து சின்ன பிள்ளையில சின்ன சின்னதா நறுக்கி வச்சு அப்படி அள்ளி அள்ளி சாப்பிட்டு ஆஹ் அதான் பழக்கம். ஸ்கூல்ல சாப்பிடும்போது கூட அந்த மாதிரி பீட்ரூட் போட்டு சாம்பார் பண்ணுவாங்க. அந்த சாம்பாருமே வந்து பீட்ரூட் வந்து க நறுக்கி போட்டு தான் பண்ணுவாங்க. அதை எடுத்து கடிச்சுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைல நிறைய பேர் ஸ்கூல்ல எல்லாம் நம்ம எல்லாம் சாப்பிட்டுருப்போம். இப்படி சாப்பிட்டவங்க அந்த பீட்ரூட் போட்டு அந்த பீட்ரூட் எடுத்து கடிச்ச அனுபவம் இருந்துச்சுனாக்க கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா?
ஆஹ் இருக்கு இருக்கும். ஆனா ஸ்கூல் சாம்பார் வந்து தண்ணியா தான் இருக்கும்.
ம்,
இருந்தாலும் அது ஒரு டேஸ்டா இருக்கும்.
ஏமா அத்தனாயிரம் பேருக்கு வைக்கணும்னா அப்புறம் தண்ணியா தான் வைப்பாங்க.
இருந்தாலும் அது டேஸ்டா இருக்கும். என்னங்க அது எனக்கு என்னவோ அது பிடிக்கும், இவங்களுக்கெல்லாம் பிடிக்காது.
டேஸ்டா இருக்கும்.
இவங்க வந்து ஸ்கூல்ல இருந்து சில டைம் வாங்கி சாப்பிடுவாங்க, சில டைம் வீட்டுல இருந்து
சில நான் வந்து ஸ்கூல் சாப்பாடு சோ சாதம் வாங்கி வாங்கிக்குவேன். குழம்பு வீட்டுல இருந்து நான் கொண்டுட்டு போயிருவேன் எப்பவுமே.
கொண்டுட்டு போயிடுவாரு.
ஏன்னா ரொம்ப வருஷமா வந்து குழம்பு ஸ்கூல்ல இருந்தா நான் வந்து ஏழு ஏழு எட்டு ஒன்பது பத்து நாலு வருஷம் இங்க படிச்சேன்.
மோதிரங்க
ஏழுல மட்டும் முதல்ல இங்க இருக்குமா, ஏழுல மட்டும் நான் ஏழு ஏழாம் கிளாஸ் ஃபுல்லா நான் ஸ்கூல்ல தான் சாதமும் சாம்பாரும் அந்த எல்லாமே வாங்கி சாப்பிட்டேன். அப்புறம் ஒரு வருஷம் ஒரு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு பையனுக்கு அந்த பருப்புல ஒரு அப்படி இப்படி என்னமோ இருந்துச்சுன்னு கேள்விப்பட்டதுல இருந்து நான் அதுக்கப்புறம் குழம்பு மட்டும் வீட்டுல இருந்து கொண்டு போயிருவேன்.
அதெல்லாம் பருப்புலயே வர்றது, கண்ணை மூடி எடுத்து போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கணும். என்ன நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க வேணும்னா பார்ப்பாங்க, அது அப்படி ஒன்று ரெண்டு விழுந்துருது, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
உம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா?
Okay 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 okay.
ஆஹ் சரி ஓகே. வேற என்ன?
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? காலையில எங்க வீட்டுல நடக்கிறத நாங்க சொல்லிட்டோம். அப்ப இன்னைக்கு டிஃபன் ஒண்ணுமே இல்லையா?
இல்ல நம்ம இப்ப எந்திரிச்சு போய் மணி பத்தாச்சு. நீ என்னத்த டிஃபன், நீ சோத்தை சாப்பிட்டுக்கங்க, நீ என்னத்த டிஃபன் வச்சுக்க.
சோத்த சாப்பிடுறியா, நீ சோத்த சாப்பிடுறியா அப்படின்னு சொல்லி சொல்லு.
நானும் குஞ்சு பத்திரி வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும்லாம் யோசிச்சேன்.
உம்
ஆனா ஒண்ணும் வச்சுக்கிடல. ஏன்னா
நைட்டு படுக்க போகும்போது நாளைக்கு காலையில இடியாப்பம் பண்ணட்டுமா, பாயா பண்ணட்டுமா, என்ன பண்ணட்டுமா?
ஏங்க இந்த வாரத்துல ரெண்டு வட்டம் இடியப்பம் பண்ணி கொடுத்துட்டேன், ஒரு வட்டம் புட்டு பண்ணி கொடுத்துட்டேன்.
அப்படி இல்லம்மா, அந்த மாதிரி சொல்லுவ, கேட்பாங்க. இடியாப்பம் பண்ணட்டுமா, சப்பாத்தி பண்ணட்டுமா, பூ பூரி பண்ணட்டுமா, குருமா பண்ணட்டுமா. காலையில எந்திரிச்சு நம்ம அடுப்படிக்கு வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் யோ இப்பதானே எந்திரிச்சு வந்த, கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் கழிச்சாக்க மத்தியானம் ஆயிரம் போது நீ வாட்டுக்கு சோத்து தின்னுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
செஞ்சு வச்சா சாப்பிடணும், அதுதான் என்னோட ஒரு இது.
ம்
இப்ப ஸ்கூலுக்கு போறாங்கன்னா ரெண்டு பேரும் காலையில கண்டிப்பா தம்பிக்கு சாப்பிட்டே ஆகணும். அதனால என்னத்தையாவது பண்ணிடுவேன், சாப்பிட்டு ஓடிடுவானுங்க. இப்ப பாருங்க, பிரகதி எந்திரிச்சு பல்லு தேய்ச்சிட்டு வெறும் காலி சாயை குடிச்சிட்டு ஃப்ரெண்ட் வீட்டுக்கு ஓடிட்டான்.
ம் இருந்தா தானே சாப்பிடுவேன்,
இன்னைக்கு பக்ரீத்துங்கிறனால, ஆஹ் பக்ரீத்துங்கிறதுக்காக ஓடிட்டேன். நீங்க அடங்குடி தங்கம், அடங்கு.
இருந்தா தானே சாப்பிடுவேன், இருந்தா தானே இவங்களும் கேட்க முடியாது. சோறு போட்டு தரான்னா என்ன காலையிலே சோறு அப்படின்ட்டு ஓடி போயிட்டான்.
இந்த கொடுமையெல்லாம் பண்ணாதக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னும் எங்க பெரியவன் எந்திரிக்கவே இல்லை, பன்னெண்டரை ஆயிரும் எந்திரிச்சு அவர் பல்ல தே
ம் ஏங்க எழுப்பல, எந்திரிச்சவன் டிஃபன் கேட்பேன் கொடுக்கணும். கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருக்கேன், நல்ல பாவம் அசதியா புள்ள தூங்குதுக்குன்னு சொல்லி சொல்லி தூங்க போட்டு பன்னெண்டு மணிக்கு எழுப்பி விட்டு இந்த சோத்த சாப்பிடுறான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம் நாங்க.
இவரை வச்சுக்கிட்டு நான் பேச முடியாது, என்னை நார் அடிச்சிருவாரு. அதனால விடுங்க. இவர் இப்ப பத்து மணிக்கு எந்திரிச்சாருங்க, இப்பத்த எந்திரிச்சாரு.
உம்
எந்திரிச்சு டீயை குடிச்சாரு. டீயை நைட்டு தூங்கையில ரெண்டு மணி ரெண்டு மணி வரை போன் பாத்துக்கிட்டு இருக்காரு.
ரெண்டு மணி தான் நான் பன்னெண்டு இருபத்தி அஞ்சுக்கு நான் படுத்தேன்.
இன்னும் கொஞ்ச நாள்
ம் என்னன்னா நான் வந்து ஒரு இது மாதிரி அந்த ஏதோ எடிட் பண்றதுக்கு இல்ல, அந்த இது மாதிரி ஏதோ ஒரு இல்லம்மா ஒரு வெப் சீரிஸ் மாதிரி நான் ஒன்னே கால் வரேன்னு என்னே கால் வெப் சீரிஸ் மாதிரி ஒரு வீடியோ பாத்துட்டு பாத்துக்கிட்டே இருந்துட்டு கொஞ்சம் கழிச்சு பாக்குறேன், ரெண்டு ரூம்லயுமே லைட் ஆஃப் ஆயிருக்கு, எல்லாம் டிவி பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது.
கொஞ்சம் முன்னாடி வீடியோலாம் எடுக்கல, எடிட் பண்ண எது மாதிரி சும்மா போற வர வீடியோ ஒவ்வொரு வீடியோவா பார்த்து
இவங்க பாட்டுக்கு நான் காதுல ப்ளூடூத் வச்சு பார்த்தேன்னா அப்ப எல்லாருமே தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு அமர்த்தி வந்துட்டு ஓடி போயிட்டு நான் படுத்தேன். வேற ஒண்ணுமே கிடையாது.
உம் படுத்தாரு.
ஓகேவா? ம்
அதனால ஒன்பதரைக்கு தான் எந்திரிச்சாரு.
சரி.
ஆஹ் சரி மேட்ருக்கு போயிருவோம்ல.
இன்னைக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாக்க மேட்டருக்கு போயிருவோம் மேட்டருக்கு போயிருவோம். ஏன்னா அதாவது உன்னைய காலை நான் வர்றதும் என்னைய காலை நீ வர்றதும் ஓகே தான்.
ஆ.
இதை வச்சு நம்மள காலை வாரிடக்கூடாது யாரும். அதை அதுல கேர்ஃபுல்லா இருக்கணும், ஓகேவா? அப்புறம் நேத்து நம்ம லைவ் போறதுக்கு முன்னாடி வந்து நமக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஃபோன் கால்ல இருந்து ஒரு கொரியர் வந்துச்சு. அந்த கொரியரை சரி லைட் லைவ் முடிச்சுட்டு பிரிக்கலாம்னு நினைச்சோம். லைவ் முடிச்சுட்டு பிரிக்கிறதுக்குள்ள இருட்டாயி போயிடுச்சு. அதான் எங்க குடும்பத்துல சொல்லியிருக்காங்களே, கோடி ரூபா கொடுத்தாலும் நீ ஆறு மணிக்கு மேல நடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி. அதனால நாங்க பண்ணல.
நான் நடிக்க மாட்டேன்.
ம்
ஆறு மணிக்கு மேல என்னை நடிக்க கூப்பிட்டா நான் வர மாட்டேங்க.
ம் ம் அப்படி ரைட் ரைட்.
செட்டே ஆகாது, நமக்கும் போனுக்கும் செட்டே ஆகாது. ஆஹ் சரி போங்க.
அதுக்கப்புறம் சரி காலையில அந்த வீடியோல நம்ம பிரிச்சுக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். கேட்பீங்க நினைப்பீங்க, என்னடா கொரியர் வந்துச்சு கொரியர் வந்துச்சு யாருனே தெரியும் யாருனே தெரியாது இல்லை, ஏதோ நம்ம கிட்ட அட்ரஸ் வாங்கின, ஏதோ நம்ம கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கின உறவுகள் தான் அனுப்பியிருப்பாங்க.
யாரோ ஒரு உறவுக்கு தான்
ஆனா ஃப்ரம் அட்ரஸ் அவங்க போடவே இல்லை. டூ அட்ரஸ் நம்ம அட்ரஸ் மட்டும் தான் போட்டிருந்தாங்க.
என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
அதனால கொரியர் கொடுத்துட்டாங்க.
நாங்களும் இன்னும் பிரிக்கல, இங்க எடுத்துக்க புரியல, எடுத்துக்கிட்டே வாங்கன்னு சொன்னேன்.
சொல்லுங்க.
கேட்டாங்களா அவங்க எடுக்கல. ஆஹ் இப்ப நிறைய பேர் இதுக்கு சொல்லுவீங்க, ஏங்க இல்லாதவங்களுக்கு செய்யுங்க, இருக்கிறவங்களுக்கு செய்யாதீங்கன்னு. அவங்க அன்பு எங்களுக்கு செய்யணும்னு. இப்ப நம்ம ஒருத்தவங்களுக்கு செய்யணும்னு நம்ம மனசளவுல நினைச்சோம்னா நம்ம அவங்களுக்கு தான் செய்ய தோணும். அவங்க இல்லாதவங்களுக்கும் கண்டிப்பா செய்வாங்க, அது வெளியில தெரியாது. இப்ப நாங்க இதை வெளியில சொல்லலைன்னா உங்களுக்கு தெரிய போறோம், அது வாங்கி நாங்க வச்சுக்கலாமேன்னு. ஆனா என் நான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லியிருக்கிறேன், என்ன வந்தாலும் நம்ம வெளிப்படையா சொல்லுவோங்கிறதுக்காக நாங்க இப்ப சொல்றோம், ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எங்களுக்கு வர்ற எந்த ஒரு பொருளா இருந்தாலும் கண்டிப்பா நாங்க சொல்லுவோம். முடிஞ்சா அவங்க பேர்களையும் நீங்க சொல்ல சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்னு நான் நினைக்கிறேன்.
இதுல ஆனா பேரே எழுதலாமா? இங்க ஃப்ரம் அட்ரஸ் மட்டும்தான் இருக்குது, டூ அட்ரஸ் மட்டும் தான் இருக்கு.
அஹ் ஏன் பேர் சொல்ல மாட்டேங்கிறீங்க,
ஃப்ரம் அட்ரஸ்ல கூட நம்ம பேர் ராஜா பின் தான் போட்டிருக்கிறாங்க.
ஏன் சொல்ல சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா எங்களுக்கு செய்யறவங்க இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ எங்களுக்கு என்ன அனுப்புனாலும் சரி, அஹ் அதை வந்து உங்க பேரோட சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்களோட திருப்திக்காக, உங்களோட திருப்திக்காக நீங்க எங்களுக்கு அனுப்புறீங்க, எங்களோட திருப்திக்காக உங்க பேரை சொல்லணும்னு நாங்க கேட்கிறோம். அதனால பேரை சொல்லிடுங்க, ஓகேங்களா? ஆஹ் என்ன இது பெரிய பார்சலா இருக்கு, இப்படி காமிங்க பார்சல் எல்லாம். என்ன எழுதியிருக்காங்க? ஆனந்தா பேர் என்ன?
அப்படி இல்ல, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அண்ணாவின் அன்பு.
ஆஹ்
அன்புன்னு போட்டிருக்க, பிறந்த நாளுக்கு
பிறந்த நாள் எத்தனாவது இன்னும் இருக்குங்க? பிறந்த நாளுக்கு இன்னும் எவ்வளவோ நாள் இருக்கு. ஆஹ்
என்னது அன்பு
அண்ணாவின் அன்பு
அன்பு கொல்லாம் என்னமோ எழுதியிருக்காங்க, என்னமோ எழுதியிருக்காங்க.
கொல்லமா?
இங்க இருங்க, கொல்லம்னு எழுதலாமா?
கொல்லத்துல இருந்து வந்திருக்கு, கேரளாவில இருந்து தான் வந்திருக்கு. ஆஹ்
இங்க அண்ணாவின் அன்பு கொல் கொல்லாம்.
கொல்லம்னு தானே வந்திருக்கு.
அண்ணாவின் அன்பு.
கொல்லாம்னா என்ன தமிழ் படிக்க தெரியுமா?
ஏய் இங்க நீ வாசி, அப்ப நீ தமிழ் என்ன எழுதிருக்காங்க நமக்கு புரியல.
கொல்லம், கொல்லன்.
கொல்லம் இல்லப்பா அது அண்ணாவின் அன்பு கொல்லாம் அப்படின்னா இங்க வந்து மலையாளத்துல கொல்லாம் அப்படின்னா கொல்லாம் அப்படின்னா சூப்பர் அப்படின்னு அர்த்தம், ஓகே அப்படின்னு அந்த மாதிரி எழுதி அனுப்பியிருக்கிறாங்களா?
ஆஹ் ஆஹ்
இது என்ன? ஆனா தமிழ்ல தாங்க எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. அண்ணாவின் அன்பு கொல்லாம்னு தமிழ்ல எழுதியிருக்காங்க.
இந்த பார்சல் அனுப்புன ஆஹ்
அப்ப கொல்லாம இருக்காது, அண்ணாவின் அன்பு அன்பு தொல்லை.
இது என்னது? ஆஹ்
ரைட் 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 இங்க அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அண்ணாவின் அன்பு தொல்லை. இது அவங்க அவங்க அண்ணன் சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அது யாருக்கு அனுப்புனாங்கன்னு தெரியாது.
ஆஹ் இது
இந்த அண்ணனுடைய அன்பு தொல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
ஆஹ் ஓகே ஓகே. இது பேரு ஆனந்தா.
பேர் போடலாமா? Advance happy birthday Ananda.
என்னது நமக்கு இங்கிலீஷ் அப்படித்தானங்க வாசிக்க தெரியும் என்னன்னு பாப்போம்.
Advance பிடிச்சிட்டு ஆனந்த்னு சொல்லி சொல்றாங்க. ம் யாரு ஏதோ நம்ம ஏதோ ஒரு உறவுல நம்ம அண்ணன்றவங்க அனுப்பியிருக்காங்க.
அதாவது
அதான் அண்ணன் அன்பு தொல்லைன்னு போட்டிருக்காங்க.
அதாவது முத்து உங்களுக்கு வந்து இந்த பிறந்த நாளுக்கு ஒன்பதாவது மாசம் தான் பிறந்த நாள். ஆஹ் வரப்போற பிறந்த நாளுக்கு அட்வான்ஸா அனுப்பியிருக்கீங்க.
அப்படி கிடையாது, அண்ணனின் அன்பு தொல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அந்த அனுப்பி இருக்கிற அண்ணனோட அன்பு தொல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. ஓகேவா? அப்ப அனுப்புனவங்க வந்து நம்மள அண்ணன் இந்த அண்ணனோட அன்பு தொல்லைமா அப்படின்ற மாதிரி அனுப்பியிருக்காங்க. அது யாருக்கு அனுப்பியிருக்காங்கன்னு தெரியல. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேனா
நன்றி. என்ன இருக்குன்னு தெரியல, அதுக்கு முன்னாடி நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் உங்க பேர்களை எழுதி விட்டா என்ன, ஏன் பேர்களை எழுதி விட மாட்டேங்கிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பேர்களை தை சொல்லுங்க. ஆஹ் எங்களுக்கு இந்த உறவுங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும்ல, அதனால பேரை சொல்லு.
ஏங்க நாளைக்கே நீங்க உங்க வீட்டுல ஒரு விசேஷம் தேதி வச்சீங்களாக்கும் எங்களை கூப்பிட்டீங்களாக்கும் நாங்க இந்த இந்த வீட்டுல இருந்து வந்தாங்க என்னென்ன செஞ்சிருக்காங்க நாங்க வந்து செய்யணும் அப்படின்னு தோணுமா
ஆஹ் இன்னொரு இன்னொரு விஷயம், எங்களுக்கு அனுப்புற நீங்க உங்க அட்ரஸையும் எங்களுக்கு தயவு செய்து கொடுக்கணும்.
ஆமா,
ஆஹ் ஏன்னா நான் நீங்களே அனுப்பும் போது ஒரு இது, அதே சமயம் நாங்களும் அனுப்புனா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் பாருங்க. நீங்க பிரிச்சு வீடியோ போட முடியாது, அது வேற காரியம் இல்ல.
வீடியோ போட வேண்டாம், இருந்தாலும் சரி நம்ம இது இவ்வளவு செஞ்சோம், திருப்பி நமக்கு ஒண்ணு செஞ்சாங்கன்ற சந்தோஷம் உங்களுக்கும் இருக்கும், நம்மளுக்கு எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
அதுனா ஆஹ் அதனால
அதுக்காகத்தான் கேக்குறோம்.
இந்த எப்படி சொல்றதுன்னா, நீங்க சொல்லும் போது ஃப்ரம் அட்ரஸ வந்து உள்ள வச்சாவது எங்களுக்கு கொடுத்து விடுங்க.
வாயில
நீங்க வெளிப்படையா ஆஹ்
ஆமா, நீங்க சொல்ல வேண்டாம்னு சொன்னாலும் பரவாயில்ல, உள்ள வச்சு அனுப்புங்க, அதை நாங்களாச்சும் பாத்துக்கிறோம். ஓகேவா? யாரு என்னன்னு நாங்க தெரிஞ்சுக்கவும் செஞ்சுக்குவோம்.
அட்ரஸ் கொடுக்காமலா உங்களுக்கு பார்சல் வருதுன்னு கேட்டா கண்டிப்பா நம்ம கிட்ட வாங்கி பேசி அட்ரஸ் வாங்கினவங்களா இருக்கும்.
நாம எப்பயோ வாங்கின அட்ரஸ், ஆமா
இப்ப நம்மள நேர்ல வந்து பார்த்து பேசிட்டு நம்பர்லாம் வாங்கிட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்களா தான் இருக்கும் மேக்சிமம்.
அவங்க வந்து நாங்க ஒரே ஆள் தான், நாங்க எங்களுக்கு தான் அனுப்புறோன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனா எங்ககிட்ட நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க, பேசுறாங்க, செய்யறாங்க. அப்படி யாருன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல கண்டிப்பா. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான்
வேட்டி சட்டை தான் வந்திருக்கு எங்க தங்கத்துக்கு.
அண்ணாவின் அன்பு தொல்லைன்னு போட்டு எனக்கு மட்டும்தாங்க வந்திருக்கு. என்னங்க சாந்து குட்டிக்கு காணோம்.
ஏங்க அப்படியே சும்மா இருங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆஹ் மெரூன் கலர் இதுல வைங்க, நான் புடிச்சுக்கிறேன், இருங்க. ரைட், ஆஹ் வைங்க, பாத்துக்கோங்க. ஒன்னொன்னா இங்க கொண்டாங்கடி வச்சு காமிடி தங்கம். எப்படி போட்டு வீடியோ எடுப்பாங்க அது வேற, இருந்தாலும் வச்சு பாத்துக்கோங்க. ஆஹ் நல்லா இருக்கு.
டிஷர்ட், இது டிஷர்ட் தான் நான் போடுவேன்றதுக்காக அனுப்பியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ் நல்லா இருக்குங்க,
மெரூன் கலர் சூப்பர்
அதுவுமே சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
இந்த வேஷ்டி சட்டையும் பாத்துக்கோங்க, நல்லா இருக்கு.
சரி, ஆனா யாருன்னு சொல்லாம அனுப்பியிருக்கீங்க.
சொல்லலையே, அதுதானே கொஞ்சம் ரிஸ்கா இருக்கு. எங்கிட்டு தேடினாலும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த இந்த ஜவுளரி அட்ரஸை பார்த்தாலும் எந்த ஊர்ல இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம், அதுவும் தெரிய மாட்டேங்குது.
ஆஹ்
இனி நம்ம உறவுகள், இவ்வித அனுப்புன உறவுகள் பேஸ்புக் மெசஞ்சர்ல நான் தான் அனுப்புனேன், என்னோட அட்ரஸ் இது.
அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிருங்க. இல்ல நம்மகிட்ட நம்ம நம்பர் போட்டு அனுப்பியிருக்காங்கன்னா நம்பர் இருக்கும். அப்ப கண்டிப்பா பாக்குறவங்க நம்ம நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் ஆச்சு பண்ணிருங்க, நான் தான் அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு தெரியணும்ல, யாரு அனுப்பியிருக்கான்றது தெரியணும்ல கண்டிப்பா. அதுக்காகவாச்சும் அனுப்பிடுங்க. ஓகேவா? ஆனா அனுப்புன அந்த உள்ளங்களுக்கு ரொம்ப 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 நன்றி.
அன்பை அன்பா, அதாவது உங்களுடைய அன்பை வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம், அன்பா மட்டும் காட்டுங்கன்னு.
நாங்களும் வட்ட வட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம்,
இருந்தாலும் நாங்க வாங்கி கொடுத்தவங்களை வந்து இப்போ நமக்கு ஒரு பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும், நமக்குன்னு ஒரு பொருள் வாங்கி கொடுக்கும்போது அதை அன்பா சுவீகரிச்சுக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்க வாங்கிக்கிறோம். ஆனா நிறைய ஆனா இன்னொன்னு நிறைய பேர் சொல்றதுலயும் தப்பு இல்லை.
வாங்கிக்கிறோம்.
என்னன்னு கேட்டாக்க, இப்ப இவங்களுக்கு செய்யறத வந்து ஒரு நாலு பேருக்கு செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுவும் உண்மைதான். அது அவங்க செய்வாங்க கண்டிப்பா. இப்ப எல்லாம் இருக்கிற நமக்கே ஒரு ஒரு பொருள் செய்யறாங்க அப்படின்னா யாரும் ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு அவங்க செய்ய மாட்டாங்கன்னு கிடையாது. கண்டிப்பா எங்களை விட கூட தான் அவங்க செய்வாங்க. ஏன்னா என்னைக்குமே செஞ்ச கை தாங்க. அதாவது இப்ப பேசுன வாய் தான் பேசும், செஞ்ச கை தான் செய்யும்னு சொல்லி சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து தர்மம் பண்ணணும்னு அவங்க மைண்ட் அளவுலயும் அவங்க கேரக்டர் அளவுலையுமே அவங்களுக்கு இருந்தா மட்டும்தான். இப்ப இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு செய்யறாங்கன்னா இப்ப இல்லாதப்பட்டவங்களுக்கு எவ்வளவு செய்வாங்கன்னு நீங்களே பாத்துக்கோங்க.
அது வெளியில தெரியல. நம்ம இப்ப இத நாங்க சொல்லலைன்னா உங்களுக்கு தெரிய போறது கிடையாது.
அவ்வளவுதான்.
நாங்க சொன்னனால உங்களுக்கு தெரியுது. அந்த மாதிரி அவங்களும் அவங்க செஞ்சவங்க வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலாலும் நம்ம பேசும்போது கண்டிப்பா சொல்லுவாங்க. இப்ப நாங்களுமே ஆஹ் வீடியோக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு செஞ்சதை சில பேர் வீடியோவுல வந்து என் தம்பியா இருக்கட்டும், நம்ம பா- ஆஹ் பானுவா இருக்கட்டும், மதினாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வீடியோல சொன்னனால உங்களுக்கு தெரியுது. வீடியோல சொல்லாம எத்தனை பேர் இருக்காங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். அவங்கெல்லாம் கண்டிப்பா ஒரு நாள் வீடியோக்கு வரும்போது அவங்களாவே சொல்லுவாங்க, சொல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. ஆஹ் நம்ம செஞ்ச நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், அது நம்ம இல்லாத சமயத்துல பேசப்படும். அது நிஜமான ஒரு வாக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் நான் அதாவது நம்ம இருக்கும்போது எத்தனை பேரை சம்பாரிச்சோம்னு எனக்கு தெரியாதுங்க. நான் எங்களை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், நாங்க போகும்போது எங்களுக்காக உண்மையா கண்ணீர் விடுற நாலு பேரை சம்பாரிச்சிருக்கணுங்கிறதா எங்களோட ஒரு பெரிய குறிக்கோளாவே இருந்துச்சு.
அது நாங்க நாற்பதாயிரம் நாலு லட்சம் பேரை சம்பாரிச்சிருப்போம்னு எங்களுக்கே தெரியும்.
ஆஹ் சம்பாரிச்சிருக்கோம்னா நம்பிக்கை, நம்பிக்கையில இருக்கோம், அவ்வளவுதான்.
நம்பிக்கை கண்டிப்பா.
ஆஹ் அனுப்புன அத்தனை உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்க அனுப்பும் போது உங்க அட்ரஸை கொடுத்து அனுப்புங்க எங்களுக்காக. நாங்க தொந்தரவு பண்ண மாட்டோம் உங்களை.
ஏன்னா இப்போ தொந்தரவு உங்க தொந்தரவு பண்றதுக்காக இல்ல. இப்போ நீங்க அனுப்பிட்டீங்க, இப்போ நீங்க உங்க அட்ரஸ போட்டு அனுப்பிட்டீங்கன்னா அதவா நாங்க எப்பவாவது நாங்க அந்த உங்க அந்த அட்ரஸுக்கு ஊர் பக்கம் வந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு சர்ப்ரைஸ் விசிட் மாதிரி உங்களுக்கு கொடுக்கலாம், வந்து உங்க முன்னாடி நிக்கலாம்.
ஒரு
ஏதோ ஒண்ணு எங்களால அதாவது இப்போ என்ன பண்றது, இப்ப நீங்க இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஏதோ உங்க இந்த அளவுக்கு நீங்க எங்களால பண்ண முடியலனாலும் ஓரளவுக்கு எங்களால வந்து உங்களை பார்த்து பேசி ஏதோ ஒண்ணு பண்ணலாம்ல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீங்க அட்ரஸோட சேர்த்து அனுப்புங்கன்னு சொல்லி சொல்றோம்.
அதாவது எங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு போட்ட உங்களுக்கு ஆஹ் ஒரு முட்டையாவது வாங்கி கொடுத்துட மாட்டோமான்னு எங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும்ல, அதுக்காக நாங்க சொல்றோம்.
ஓகேவா? கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா நீங்க எங்களுக்கு அனுப்புன எல்லா உறவுகளும் உங்க அட்ரஸை அனுப்பி உள்பக்கமாவது வச்சு எங்களுக்கு அனுப்பி விட்டுருங்க.
ஆமா, சொல்ல வேண்டாம்னு நினைச்சாலும் உள்ள வச்சாச்சும் நீங்க அனுப்பிடுங்க.
ஆஹ் அனுப்புங்க.
அதுல எழுதிருங்க, எங்க அட்ரஸ் சொல்லுங்க, எங்க பேரை சொல்லுங்க, சொல்ல வேண்டாம்ன்ற மாதிரி நீங்க சொல்லி அனுப்பிட்டீங்கன்னா நாங்க அதை படிச்சுட்டு கண்டிப்பா நாங்க சொல்ல சொல்லணும்னா சொல்லுவோம், சொல்ல வேண்டாம்னா சொல்ல மாட்டோம்.
ஒரு லெட்டர் மாதிரி எழுதி வச்சுட்டீங்கன்னா அது உங்களுக்கு
ஓகேவா?
ஓகேவா?
ம் சரி, ஓகே.
ஆனா கண்டிப்பா வீடியோல நீங்க எங்களுக்கு செஞ்சோம்னு சொல்லிடுவோம், உங்க பேரை சொல்ல மாட்டோம்.
அது சொல்லிடுவோம், கண்டிப்பா கண்டிப்பா சொல்லி சொல்லிடுவோம்.
ஓகேங்களா? ஆஹ் ஓகேங்க.
அப்புறம் வீட்டு வேலை எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குன்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அது வீட்டு வேலை இப்பதான் தொடங்கி இருக்குது. ஊர்ல காப்பு தடை அப்படின்றதுனால கட்டட வேலை இன்னும் தொடங்கல. இந்த உள்ள இந்த ஷெட்டு போடுறது அந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்து, போருக்கு மோட்டர் வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் அண்ணன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. உம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இந்த பெரிய கோயில், எங்க ஊர் பெரிய கோயில் திருவிழா இருக்கு. அந்த காப்பு தடை முடிஞ்சு திருவிழா முடிஞ்சதோட கட்டட வேலை தொடங்கிரும். பேஸ்மட்டம் போட்டுருவாங்க. அந்த பேஸ்மட்டம் போடும்போது ஒரு எட்டு பேஸ்மட்டம் முடிஞ்சப்போ கூட நான் ஒரு எட்டு வந்துட்டு வருவேன்.
நான் மட்டும் தான் சும்மா அடிக்கடி போயிட்டு பார்த்துட்டு, ஏன்னா நம்ம கட்டடம் நம்ம வீடு அப்படின்னும் போது நம்ம போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு பார்த்துட்டு வரணும்ல, போயிட்டு வருவேன். சாந்தா வர முடியாது. சாந்தா அண்ணன் அடுத்து வர்றது வந்து நில வைக்கும் போது தான் கண்டிப்பா வருவாங்க. ஓகேவா? பசங்களே அப்பதான் கூட்டிட்டு வருவேன். ஏன்னா அந்த ஸ்கூல்லாம் தொடங்கிடுச்சு, அடிக்கடி லீவ் எடுக்க முடியாது, அதுக்காக சொல்லி சொல்றோம். ஓகேவா? சரி, கேட்ட அந்த உறவுகளுக்காக சொல்லியாச்சு. சரி ரைட்டு. இந்த அனுப்பிய அந்த அன்பு உள்ளத்துக்கும் அனுப்ப முடியலையே
அண்ணன் சொன்னாங்க, அண்ணன் சொல்லுங்க, அண்ணன் தானே சொன்னாங்க, அண்ணன் சொல்லுங்க.
அண்ணன் தான் என்ன அண்ணன் சொல்லி இப்ப இது பார்த்தா தெரியும், அண்ணனுக்காக தான் அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ணனின் அன்பு தொல்லைன்னா அனுப்புனது அண்ணனா இருந்தாலும் சரி, தங்கையா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
ஆஹ் பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.